உணவு வகைகள் வந்து இன்றைக்கி கோழி சாப்பிட்றாங்க எல்லாரும். சிக்கனுக்கு என்ன போடுறாங்க, அது ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. கோழிக்கு ஏற்றின விஷ ஊசி வந்து இந்த குழந்தைக்கு வருது. அதே மாதிரி ஆண்களுக்கும் அதே மாதிரி சாப்பிட்றதுனால அவனுக்கு வந்து ஒரு 15 வயசுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளே அவனுக்கு வந்து டெம்பர் போயிடுது. முருங்கை இலைக்கு மிஞ்சி ஒரு மருந்தே கிடையாது. ஆண்மை வேணுமா முருங்கை இலை, குழந்தை ஸ்ட்ராங்காக இருக்கணுமா முருங்கை இலை. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்கள், நீங்கள் இட்லி கெடுதல்னு தான் சொல்லுவாங்க. அதனால ஊரில் தீபாவளிக்கு மட்டும்தான் இட்லி சாப்பிடுவாங்க, அவனுக்கு ஆசையாக இருக்கும் இட்லி அன்னைக்கு. ஆனால் பழைய கஞ்சி 24 வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்டாலும் ஆசையாக தான் இருக்கும்.
உங்களை மாதிரி ஃபைட் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க ஃபிட்னஸில் வந்து ரெக்கவரி அப்படிங்கிறது ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் அது வந்து நம்ம எப்படி ரெக்கவரியாக வரோம்னு.
அர்ஜுன் சார் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு ஒரு டூப் போட்டு அந்த லெஃப்ட் முட்டி உடஞ்சி போச்சு. இம்மிடியேட்டாக ஆப்ரேட் பண்ணலன்னா அவன் கால் இந்த காலம் போயிடும் அப்படின்னாரு. எனக்கு சித்தர் ஒரு துண்டை வச்சு ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தார். அதை பண்ணி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வலி கிடையாது. பிரபு சார் படம் இந்த இடத்துல தண்ணிக்குள்ளே ஃபைட்டு பொள்ளாச்சியில் இவ்வளோ பெரிய கல் சொருவி இந்த பக்கம் வந்துருச்சு. கல்லை சரியாக எடுக்கல, திருப்பி ஆப்ரேட் பண்ணோம். அப்போ எல்லோரும் சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு சண்டு, நீங்கள் வந்து வேறு எதுனா கடை கடை வச்சுக்கிட்டு போகலாம்ல, எதுக்கு டெய்லி அடி வாங்கிட்டு வரீங்களே.
ஃபியூச்சர்லாம் வந்து பயங்கர ஃபிட்டான ஒரு நடிகர் அப்படின்னு வந்து தோணக்கூடிய ஒரு
புரட்சி தலைவர் mgr அவர்கள் அவர் தான் ஃபிட்டானவர்.
ரீசெண்டாக
இப்போ ரீசெண்டானா எனக்கு வந்து vijay sir அவ்வளோ ஃபிட்டாக இருக்கார். எங்கள் என் ஸ்டூடெண்ட் தான் அவர்.
கவலையாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க?
நான் கவலைப்படுறது இல்லையே. எதுக்கு கவலை பண்ணணும், எதுக்கு பண்ணணும்?
கவலையப்பட மாட்டீங்க. அதுக்கு தான் அந்த டைவர்ஷன் எக்ஸசைஸ்.
அதுக்கு வந்து தியானம்லாம் பண்ணலாம் சார். அதனால் எனக்கு அதெல்லாம் பெருசாக தெரியல.
உங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் வந்தோடனே நான் பார்த்தேன். பார்க்கும்போது ஆப்வியஸ்லி நம்ம mgr சார் சொன்ன மாதிரி இந்தியன் ப்ரூஸ்லி அப்படின்போது சில்வஸ்டர் ஸ்டோலன் மாதிரி இருக்குது எனக்கு பார்த்தா. இந்த மாதிரி ஃபிசிக்கலாக வந்து அந்த காலத்தில் நீங்கள் நேச்சுரலாக ஒர்க் அவுட் பண்ணி வர வச்சுருக்கீங்க. இப்போ எடுத்தோடனே இளைஞர்கள் போகிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீராய்டு,
அதான் சீக்கிரம் ஹார்ட் அட்டாக் செத்து போயிடுவாங்க.
அதுக்கு போகிறாங்க. ஜிம்முக்கு ஒருத்தர் போய் அவருக்கு வந்து கிடைக்காத ஒரு அட்வைஸ் இன்னைக்கு உங்கள் மூலியமாக நம்ம நேர்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு அட்வைஸ்.
அதான் சார் நீங்கள் சொன்னீங்களே ஸ்டிராய்டு, இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா நிச்சயமாக நம்ம உடம்பை பெருசாக பாதிக்கும், பெருசாக பாதிக்கும். பழைய கஞ்சி குடிக்கலாம் சார். பழைய கஞ்சி அமெரிக்காவில் ஒரு பாட்டில் வந்து 10,000 ரூபா சார். 10,000 ரூபா என்னமோ நம்ம காசுக்கு 10,000 ரூபாங்க.
இங்கேயும் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க பழைய.
இங்கேயே விற்கிறாங்களாம். இங்கேயே அன்றைக்கி என் அசிஸ்டன்ட் சொன்னாங்க, ஒரு ஹோட்டலில் போனால் 350 ரூபாயாம் பழைய கஞ்சி. அப்போ எவ்வளோ வேல்யூ நம்ம முன்னோர்கள் நீராரம் குடுறான்னு காலையில் சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். யாரை கேட்குறாங்க, நான் இன்றைக்கி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன். நீராரம் குடிக்க பழைய கஞ்சி தான். பாருங்கள், நாளைக்கு காலையில் வந்து பாருங்கள், பழைய கஞ்சி தான் சாப்பிட்ருப்பேன். அப்போது அந்த பழைய கஞ்சிக்கு இருக்கிற பவர் வேறு எதுலையும் இல்லை. இட்லி இல்லை, தோசையில் கிடையாது. ஏன்னா இட்லியும் தோசையும் வந்து அது சில இது உளுந்து கரெக்டாக போடணும், அந்த வெந்தயம் கரெக்டாக போடணும், கருஞ்சீரகம் கொஞ்சம் போடணும். கருஞ்சீரகம் இப்போல்லாம் போடுறதே இல்லை யாரும். அப்போ தான் அந்த இட்லி கூட பவர் ஆகும். இல்லை இட்லி நமக்கு கெடுதல், இட்லி ஆக்சுவலாக கெடுதல். நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்கள், நீங்கள் இட்லி கெடுதல்னு தான் சொல்லுவாங்க. அது நம்மெல்லாம் தீபாவளிக்கு தான் இட்லி சாப்பிடுவோம். அதனால ஊரில் தீபாவளிக்கு மட்டும்தான் இட்லி சாப்பிடுவாங்க, அவனுக்கு ஆசையாக இருக்கும் இட்லி அன்னைக்கு. ஆனால் பழைய கஞ்சி 24 வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்டாலும் ஆசையாக தான் இருக்கும். அதில் ஒரு பச்சை மிளகாய் போட்டு துவையல் வச்சுருவாங்க, தேங்காய் துவையல் வச்சு என்ன டேஸ்ட், இப்போ கூட எச்சி வருது பாருங்கள். அந்த மாதிரி பழைய கஞ்சி இருக்கும். ஸோ அது மாதிரி சாப்பிட்டாக்கா நல்லது. ஏன்னா பழமைக்கு தான் திரும்பி வரணும், புதுமைக்கு போகக்கூடாது. எப்படி நீங்கள் வந்து அம்மாவை அடிக்கிறவன் இப்போ ஹீரோவோ, தண்ணி அடிக்கிறவன் ஹீரோவோ, அப்போ எவ்வளோ கேவலமாக ஒரு ஹீரோ இருக்கான்னு பாருங்கள். அதை விட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மாவை பாதுகாத்தவர் அப்படி இருந்தவர் அவர் எப்படி இருப்பார். அது மாதிரி தான் நீங்கள் இந்த ஸ்டெராய்டு போடுறதோ இல்லை அதெல்லாம் அவாய்ட் பண்ணி பழைய கஞ்சி பழைய நீராரம் குடிச்சிங்கனால நல்லாயிருக்கும் உடம்பு. நான்லாம் பழைய கஞ்சியும் பழைய நீராரம் குடித்த உடம்பு தான் அது.
உங்களை மாதிரி ஃபைட் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க ஃபிட்னஸில் வந்து ரெக்கவரி அப்படிங்கிறது ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் அது வந்து நம்ம எப்படி ரெக்கவரியாக வரோம். இப்போ நிறையா இருக்குது, ரீஹேப் இருக்குது, அந்த டாக்டர் ஃபிசியோதெரப்பி அப்படி எல்லாமே இருக்குது. நீங்கள் இருந்த அந்த டயத்தில் வந்து இந்த ரெக்கவரி நீங்கள் எப்படி வந்து அதை ஒரு அடிபட்டதுக்கு அப்புறம் எப்படி அதுலேருந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி வெளியே வருவீங்க, எந்த மாதிரி பண்ணுவீங்க,
50 வருஷம் முன்னாடி எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வஜ்ரமுஷ்டின்னு ஒரு படம் டூப் போட்டேன் சார், கன்னட படம். பெங்களூர் பேலஸ்ன்னு டைப் பண்ணேன். அது வேறு ஒருத்தர் குதிக்க வேண்டியது, அவர் குதிக்க மாட்டேன்றார். மேலே போய் நின்றுக்கிட்டே இருக்கார். குதிரா குதிரா. அப்போல்லாம் வந்து விசிலு வச்சுருப்பாங்க, ஒரு துண்டு வச்சுருப்போம். எப்படின்னா ரெடியான்னு அர்த்தம். அவன் ரெடியும்பான். ஷார்ட் கேமராங்கும்போது இப்படிம்போம், ஷார்ட் கேமரான்னு எங்கே குத்திக்குவோம். ஆக்ஷன்னா இப்படி கொண்டு விழுந்துடணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கேட்கக்கூடாது. ஒரு 4-5 வாட்டி சொல்லி பார்த்தாரு எங்கள் மாஸ்டர், ஆம்பூர் பாபு மாஸ்டர். அவன் உழவே இல்லை. காலையில் ரஜினி சார் ஷூட்டிங் சென்னையில், எல்லாம் பஸ்ஸெல்லாம் போட்டாச்சு. அப்போ நான் கேட்டேன், மாஸ்டர் நான் போய் குதிக்கட்டுமானே. ஏய் நேரம் ஆகிடடா, சரி வேகமாக ஓடுனாரு. ஓடுறேன். அது கிட்டத்தட்ட ஒரு 80 அடி இருக்கும் ஹைட்டு. ஓடி போய் அவன்கிட்ட போய் கேட்குறேன். அவன் கேட்குறான், ஏன்னா இங்கே வந்தீங்கன்னா என்னண்ணே இப்போ எட்டி பாருங்க. நான் எட்டி பார்த்தா ஒன்றுமே தெரியல எனக்கு. டேய் அதுக்கு நீ சொல்லிக்கலாம்ல. இல்லை இல்லை, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே நின்றுட்டாக்க இருட்டிடும், எடுக்க மாட்டாங்க, நம்ம தப்பிச்சிடலாம்ல, நீங்கள் தெரியாமல் வந்துட்டீங்களேண்ணா. சரி கலெக்டரா ட்ரெஸ்ஸை கொட்டுறா அப்படின்னு சொல்லி கழட்டி நான் டைப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் என்னென்னா அந்த கையை உள்ளே போட்டு அது வந்து அப்போல்லாம் வந்து பெட்டுலாம் கிடையாது, வைக்கல் போட்டு புடவையும் வேஷ்டியும் மூடி வைப்பாங்க. அது நல்ல ஆர்ட் டைரக்டராக இருக்கணும், நல்ல ஃபைட்டர்ஸ் இருக்கணும். ஏன்னா யாரையோ நம்பி நம்ம வரோம், உயரத்தை யாரும் இல்லை. அதில் ஏதோ மிஸ் ஆகி எனக்கு இந்த கையை உள்ளே போய் சொருவினோடனே இந்த கை இப்படி திரும்பிச்சு. 6 மாதம் அப்போல்லாம் கல்யாணம்லாம் ஆகலை. இந்த இப்படி இலையில வச்சு இப்படியே தான் சாப்பிட்டுருந்தேன் 6 மாதம். ஆனால் நான் வந்து சரி பண்ணிகிட்டே இருந்தேன் நான் இதை.
எப்படி பண்ணீங்க?
அதான் ஒரு ஆயில் எங்கள் வாத்தியார்கிட்ட கேட்டு, எங்கள் வாத்தியார் ஒரு ஆயில் சொன்னார். எங்கள் வாத்தியார் சித்தர் கூட, சித்த மருத்துவர் கூட. அவர்கிட்ட ஆயில் கேட்டு வாங்கி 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 அதை நான் சரி பண்ணிட்டேன். எல்லாம் ஆப்ரேட் பண்ணோம் நாங்கள், எல்லாம் கையை திரும்ப நாங்கள் திருப்பிட்டேன். அப்புறம் அர்ஜுன் சார் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு ஒரு டூப் போட்டு அந்த லெஃப்ட்டு முட்டி உடஞ்சி போச்சு எனக்கு. அது 3 ஒன் மோர் பண்ணும்போது நான் 3வது ஒன் மோரில் ஏதோ ட்விஸ்ட் ஆகி இப்படி இவ்வளோ வீங்கி போச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலு, இங்கெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இருந்துச்சு சென்னைக்குள்ளே, அந்த கோடம்பாக்கம். அங்கே தான் போய் பார்க்கும்போது இம்மிடியேட்டாக ஆப்ரேட் பண்ணலன்னா அவன் கால் இந்த காலம் போயிடும் அப்படின்னாரு. போய் படு, ஒன்று ஆப்ரேட் பண்ணோன்னாரு. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் என்ன பண்ணேன், சரின்ட்டு போயிட்டேன். அப்போ குன்றத்தூரில் நான் வீடு. ஏன் அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது, லெட்டர் எழுதி போடணும். லெட்டர் இங்கேருந்து 4 நாள் ஆகும் திருச்சி போகிறதுக்கு. அங்கேருந்து லெட்டர் எழுதி எங்கள் வாத்தியார் பார்த்துட்டு திருப்பி அங்கேருந்து ஒரு பதில் போட்டு வராரு. டேய் அதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாதடா, நான் வரேன்டா அப்படின்ட்டு போகிறாரு. அது மாதிரி வந்தார். 8 நாள் வலி துடிக்கிறேன், ஆஸ்பத்திரியே போகல, துடிச்சிக்கிட்டே இருக்கேன். எங்கள் அண்ணன்லாம் திட்டுறாங்க, போ ஆஸ்பத்திரி போடா அப்படின்னு. இல்லைண்ணே ஆப்ரேட் பண்ண போடுறாங்கண்ணே. இல்லைடா வாத்தியார், எங்கள் குரு சொல்கிறது தெய்வமாக நினைப்போம் நாங்கள். ஏன்னா இப்போ அப்படி இருக்காங்களா தெரியல, எங்கள் வாத்தியார் சாவ சொன்னால் கூட செத்துருப்போம். அப்படி தான் நான்லாம் இருந்தேன். ஸோ அப்போ அவர் வந்து ஒரு இலையை வந்து ஒரு கட்டு போட்டார், அவ்வளோதான். இலையை கட்டு போட்டு ஒரு ஆயில் கொடுத்து இதை மேலே ஊற்றுடா, 3 நாள் கழிச்சு பெரியனார். எனக்கு ஒரு நாளில் கட்டும்போதே வலி போயிடுச்சு, தெரியும்ல. அப்புறம் 2 நாள் 3 நாள் வீக்கம் போயிடுச்சு. கட்டில் ஊற்றா ஒன்றுமே இல்லை, நார்மலாகிடுச்சு. ஒரு சின்ன டக்கு டக்குன்னு ஒரு சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. அதுக்கு அந்த ஆயிலை தடவி தடவி இன்றைக்கி வரைக்கும் ஒன்றும் ஆகல. 50 வருஷம் ஆச்சு, இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்கேன். அப்புறம் L1 L2 L4 L5 operation பண்ணால் கை கால் விழுந்துடும். நாங்கள் எனக்கு சித்தர் ஒரு துண்டை வச்சு ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தார். அதை பண்ணி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கிடையாது, வலி கிடையாது, நல்லா இருக்கேன். அதுவும் 20 வருஷம் ஆயிடுச்சு.
ஸ்டண்ட் தொழில், இந்த தொழிலும் உங்களுடைய ஃபிட்னஸ் மேலே இருக்கக்கூடிய ஆர்வமும், இந்த ரெண்டு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எமோஷ்னலாக டவுன் ஆகிற ஏதாவது ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு உதவி செஞ்சுருக்கா? இதை வந்து இதை மறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா?
இல்லை சார், எனக்கு என்னென்னா அந்த ஒரு படம் பிரபு சார் படம், இந்த இடத்துல ஒரு தண்ணிக்குள்ளே ஃபைட்டு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் அந்த பக்கம் தண்ணி ஒரு ஓடையில் பண்ணும்போது ஒரு கல் வந்து இங்கே சொருவிடுச்சு. இவ்வளோ பெரிய கல் சொருவி இந்த பக்கம் வந்துருச்சு. வந்தால் ரத்தம் ஊற்றுது, யாருக்குன்னே தெரியல. சாப்பிட்டு முடிகிறோம், சாப்பிட்டு முடிஞ்சு போய் வெளியே வரும்போது தான் தெரியுது எனக்குன்ட்டு. அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா அங்கேருந்து 40 கிலோமீட்டருக்கு வர முடியாது. அப்புறம் அந்த ஒரு துணியை எரித்து அந்த கறியை வச்சு கட்டிட்டு ஃபைட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சு, ஃபைட் பண்ணுறேன். ஃபைட் பண்ணாலும் வலி இருந்துச்சு. அப்போ வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்தோம். எடுத்துகிட்டு திருப்பி ட்ரெயினில் ஏறி வந்தால் வலி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தா உள்ள கல் இன்னொரு கல் இருக்குது, அதுலேயே கல்லை சரியாக எடுக்கல, திருப்பி ஆப்ரேட் பண்ணோம். அப்போ எல்லோரும் சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு சண்டை, நீங்கள் வந்து வேறு எதுனா கடை கடை வச்சுக்கிட்டு போகலாம்ல, எதுக்கு டெய்லி அடி வாங்கிட்டு வரீங்களே அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு அப்படிலாம் ஐடியா இல்லை, இது அடிப்பட்டால் தானே சண்டை, அடிப்படலைன்னு சண்டை இல்லைல்ல. இப்போ மிலிட்ரிக்கு போகிறோம், சண்டை எதிர்பார்த்து தானே இருக்கும், அந்த மாதிரி தான் இதுவும் கரண் தப்புனா மாறணும். அதனால் அது வந்து எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு அப்போ தான் மாஸ்டர் ஆனேன். இதுலேருந்து இன்னொரு படி உயரணும் பண்ணேன். இந்த அடிப்படைக்கு தான் உயர்றேன். ஓகே ஃபைட்டராக வேண்டாம், மாஸ்டராக பண்ணுவோன்ட்டு மாஸ்டராக பண்ணுறேன். அப்போ என் மேலே நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு, நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கு ஒரு டைரக்டர் சந்திரகுமார் சார் வந்து அவர் ஃபுல் சப்போர்ட் பண்ணார் எனக்கு. நீ நல்லா கம்போஸ் பண்ணுவாயா, நீ வாயா வாயான்னு என்னை அவர் தான் ரொம்ப கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ அந்த டைமில் போனேன். அப்போ என் உடம்பும் என் மனசும் அந்த இடத்துல நான் ஒத்துழைச்சனால தான் நான் வந்து அந்த இடத்துக்கு உள்ள நுழைய முடிஞ்சு இன்றைக்கி இந்த அளவுக்கு நீங்கள் பேட்டி எடுக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து என்னோட உடம்பும் என்னோட மனசும் தான் நான் நினைக்கிறேன்.
கவலையாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க?
நான் கவலைப்படுறது இல்லையே. எதுக்கு கவலை பண்ணணும், எதுக்கு பண்ணணும்?
கவலையப்பட மாட்டீங்க.
இல்லை சார், ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வரும். எல்லாருக்கும் கவலை இருக்கும், யாருக்கும் கவலை இல்லாமல் இல்லை. எனக்கு பிரதமருக்கும் கவலை இருக்குது, சாதாரண ஆட்களுக்கும் கவலை இருக்குது. கவலை இல்லாமல் இல்லையா, காக்காய்க்கும் கவலைப்படுது, பூனையும் கவலைப்படுது, எல்லாமே எல்லா உயிரினமும் கவலைப்படும். ஆனால் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணும்னா, நம்ம கை, என் கை தான், எவ்வளோ நேரம் இதை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? ஒரு 10 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் கை வலிக்கும், அப்போ எடுத்துடணும். அதனால் அந்த கவலையை நம்ம மறக்கடிச்சிடணும். போடா, இது எல்லாருக்கும் வர்றது தான்.
அதுக்கு தான் அந்த டைவர்ஷன் எக்ஸசைஸ் உங்களை மாதிரி அந்த
ஆமாம், அதுக்கு வந்து தியானம்லாம் பண்ணலாம் சார். அதனால் எனக்கு அதெல்லாம் பெருசாக தெரியல. எனக்கு வந்து அது உண்மையாகவே எனக்கு வந்து பெருசாகவே தெரியல. எப்போதுமே வந்து நான் ஷூட்டிங் ஃபைட்டராக இருக்கும்போது 10 பேரோட போவோம். 10 பேர் ஒரே ரூமில் தான் தங்குவோம். அப்போல்லாம் அந்த காலத்தில் ஒரே ரூம் தான். இப்போ பெங்களூர்லாம் போனோன்னா ஒரே ரூமில் தான் தங்குவோம். எல்லோரும் தண்ணி அடித்து உருளுவாங்க. நான் மட்டும்தான் சாமியை வச்சுட்டு புக்கை வச்சு படிச்சுட்டு இருப்பேன். ஏன்னா நான் எதுலேயுமே நான் வரல, எதுலேயுமே என்னை விட்டு நான் பெறலன்னு நினைக்கவே இல்லை. என் முன்னாடி எத்தனையோ ஹீரோயின்லாம் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நான், ஏன்னா என் உடம்பு அப்படி இருக்கும், என் பவர் அப்படி இருக்கும், என்னோடய கிக்கு அப்படி இருக்கும்.
ஒரு ஆணா இருக்கார் அப்படின்னா அவருடைய எந்த பாகம் வந்து ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும் சார்?
ஆணுக்கு மார்பகமும் ஷோல்ட்ரு தொடையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க எல்லாம். இப்போ எனக்கு எல்லாம் பார்த்தா அவர் பாரு, அவர் மார்பகம் அப்படி கை எப்படி இருப்பார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அழகு, முகமும் அழகு இருக்கணும், எல்லாமே அழகு இருக்கணும். உடம்புல எல்லா இடத்துலையும் அழகாக தான் வச்சுக்கணும். அழகு அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாத்த விட மனசு அழகாக இருக்கணும்.
நீங்க இத்தனை வருஷம் உங்களுடைய ஹிஸ்ட்ரியில நீங்க பார்த்த நடிகர்கள்ல உங்களுக்கு யார் இவர் வந்து நேச்சுரலா வந்து பயங்கர ஃபிட்டான ஒரு நடிகர் அப்படின்னு வந்து தோணக்கூடிய ஒரு?
புரட்சி தலைவர் mgr அவர்கள், அவர் தான் ஃபிட்டானவர். அவர் மாதிரி அழகு வந்து யாருமே இல்லை. தொடையாக இருந்தாலும் சரி, இடுப்பாக இருந்தாலும் சரி, மார்பகம் இருந்தாலும் சரி, கழுத்தாக இருந்தாலும் சரி, கையாக இருந்தாலும் சரி, முகமாக இருந்தாலும் சரி, அவர் கால் விரலாக இருந்தாலும் சரி, அழகு ஃபிட்டும் அவர் தான்.
இப்போ
அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வந்திருக்கலாம்.
ரீசண்டாக
இப்போ ரீசெண்டானா எனக்கு வந்து விஜய் சார் அவ்வளோ ஃபிட்டாக இருக்கார்.
எங்க யூத்ஃபுல்லாக
எங்கள் என் ஸ்டூடெண்ட் தான் அவர். அவர் அவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்காரு உடம்பு. ஏன்னா அவர் தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுவார். நான் நிறையா படம் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். நாங்கள் வெளியூர்லாம் போயிருக்கும்போது பக்கத்து பக்கத்து ரூமில் தான் தங்கியிருப்போம். தங்கியிருக்கும்போது காலையில் நான் வந்து அவரை எழுப்பி விட்றதுக்காக போவேன். ஆனால் அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருப்பார்.
அவரே முன்னாடியே பண்ண ஆரம்பிச்சாரு.
ஆமாம், இல்லை நான் ஆல்ரெடி எழுந்துச்சி எக்ஸசைஸ்லாம் பண்ணிடுவேன். ஒரு வேளை அவர் தூங்கியிருக்க போகிறாரு அப்படின்னு காலிங் பெல் அடிச்சு அவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வருவார். என்ன மாஸ்டர் அப்படிம்பாரு. இல்லை சார் எழுந்துச்சு நான் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன் பாரு. அதே மாதிரி இரவு கூட அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் படுப்பார். ஏன்னா அவருக்கும் அவர் உடம்பு மேலே அவ்வளோ ஆசை. அதனால தான் இந்த இடத்த அவர் எட்டி பிடிக்க முடிஞ்சிச்சு. அவர் எவ்வளோ தப்பு தப்பாலாம் பேசுனாங்க, பத்திரிகையும் சரி நேரடியாகவும் எவ்வளோ பேர் பேசுனாங்க. ஆனால் அதெல்லாம் அப்படி தட்டி விட்டு இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக்கணும்னா அவரோட நம்பிக்கை, அவரோட உழைப்பு, அவரோட பயிற்சி, அதுதான் காரணம்.
உங்களை வந்து 20 வருஷம் கழிச்சு பார்த்த நண்பர்கள் இல்லை நீங்க ரோட்ல போறப்ப வந்து என்ன சார் சொல்லுவாங்க உங்களை பார்க்கும்போது?
இல்லை, நேற்று ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஃபங்க்ஷன் போனேன் சார். அங்கே வந்து எல்லாம் எனக்கு 40 வயசு தான் சொல்கிறாங்க,
40.
40 45 தான் சொல்கிறாங்க. அப்புறம் அவர் என்னை கூப்பிட்டு போன டாக்டரு, சீஃப் டாக்டர், அவர் சொன்னார் 73 அவருக்கு. ஆனால் எல்லாம் எழுந்துச்சி கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. 73 அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நிறையா பேர் இப்போ என் கூட செஞ்ச ஃபைட்டர்ஸ்லாம் நிறையா பேர் வயசாகிடுச்சு.
எங்கள் ஊரில் என் கூட படிக்கலை, என் கூட எனக்கு பின்னாடி பிறந்த பையன்லாம் இறந்துட்டாங்க. எல்லாமே நினைக்கும் போது ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் பயிற்சி பண்ணலை அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் சராசரி ஆயுள் 120 வருஷம் மனிதனுக்கு, ஆமைக்கு 500 வருஷம், நாய்க்கு 17 வருஷம். இது மாதிரி நிர்ணயம் பண்ணி தான் இறைவன் அனுப்பிச்சிருக்காரு. அதை நம்ம வந்து நம்ம உடம்பை பாதுகாக்காமல் நம்ம வந்து நம்மளாக நம்மளை அழிச்சிக்கிறோம். ஸோ அந்த அழிக்காமல் இருந்தாக்கா நம்ம நல்லா இருக்கலாம். அது மாதிரி என்னை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நீ அப்படியே ஃபாலோ பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க.
சார், சமீபத்தில் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த ஏர்லி பியூபர்ட்டின்னு சொல்லுவாங்க, குழந்தைகள்லாம் வந்து சீக்கிரமாக வயதுக்கு வரக்கூடிய விஷயம்னால நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஆகுது. ஃப்யூச்சரில் குழந்தை பாக்கியம் இல்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் போகிறாங்க. ஸோ இதுக்கான காரணம் கேட்டால் பயமுறுத்துகிற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து சித்தர், ஏன்னா வந்து அவங்க நம்ம நீங்கள் பார்க்குறதுல தான் அந்த குழந்தைங்க இப்படி வளர்றாங்க, மொபைலில் என்ன பார்க்குறாங்களோ அப்படி தான் வளர்றாங்க, சினிமாவில் என்ன பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகுறது சீக்கிரமாக ஆயிடுது.
பயமுத்துறேன்னா என்ன? பயமுத்துறேன் என்ன சொல்கிறாங்க?
ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு முன்னாடியே கிரியேட் ஆகிறதுனால சின்ன வயதுலேயே வந்து இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்றாங்க. ஒரு சித்தர் பார்வையிலிருந்து நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
அதான் சார், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடந்துடும். இப்போ நம்ம மூளை வந்து நம்ம சொல்கிறத கேட்கும். நீங்கள் நினைக்கிறத அது நடத்தி காட்டிக்கிட்டே இருக்கும் மூளை. இப்போ வந்து 60 வயசில் இறந்துருவோம் அப்படின்னு நினச்சா 60 வயசில் இறந்துருவோம். மூளை சொல்லிக்கிட்டே இருக்கும், 60 வயசில் இறக்கணும் இறக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உணவு வகைகள் வந்து இன்றைக்கி கோழி சாப்பிட்றாங்க, எல்லோரும் சிக்கன் சாப்பிட்றாங்க. சிக்கனுக்கு என்ன போடுறாங்க? அது ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. இன்ஜெக்ஷன் என்ன? அது வந்து குட்டியிலேயே வந்து பெருசாகணும், பெருசாக உறுப்புகளும் சரி ரத்த நாளங்களும் சரி பெருசாகணும், அதுக்காக போடுறாங்க. அதை வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா டிவியில் விளம்பரம் கொடுக்குறாங்க, அப்படியே உறிஞ்சி விட்டால் பாரு சிக்கன் பாரு அப்படி இப்படின்றாங்க. அதை குழந்தைங்க பார்க்குறாங்க, அதை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. அதை வாங்கி கொடுக்குறதுக்கு அப்பா ரெடியாக இருக்கார். ஏன்னா அந்த காலத்துல தான் சிக்கன்லாம் அப்படி வாங்கி கொடுக்குறதுக்கு அப்பா ரெடியாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து சரி நம்ம பொண்ணு கேட்குது, நம்மக்கிட்ட இருந்தாலும் இல்லைனாலும் கொடுப்போம் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் 9 குழந்தை இருக்கும், இந்த காலத்தில் ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கும். நம்ம ஒரு குழந்தைக்கு வாங்கி கொடுக்க முடியலன்னே கொடுப்பாங்க. கொடுக்குறதுனால அவங்களுக்கு என்னென்னா அந்த சிக்கனுக்கு கோழிக்கு ஏற்றின விஷ ஊசி வந்து இந்த குழந்தைக்கு வருது. அப்போ இந்த குழந்தை வந்து ஆல்ரெடி ஏஜ் அட்டன், சீக்கிரம் அட்டன் ஆகிடுது. அதே மாதிரி ஆண்களுக்கும் அதே மாதிரி சாப்பிட்றதுனால அவனுக்கு வந்து ஒரு 15 வயசுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளே அவனுக்கு வந்து டெம்பர் போயிடுது. அவனோட ஆண்மை வந்து அவனுக்கு வேலை செய்யலை. முன்னாடி வந்து 75 வயசுலேயும் குழந்தை பிறந்தவங்க இருக்காங்க. இப்போ நான்லாம் எங்கள் அப்பாவுக்கு 72 வயசுல நான் குழந்தை பிறந்திருக்கேன். அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு 20 நான் குழந்தை பிறந்திருக்கேன், நான் பையன்.
அப்பாவுக்கு 72 வயசு இருக்கும்போது நீங்கள் பிறந்தீங்க. ஓகே.
அப்போ வந்து இப்போ இன்றைக்கி வந்து காலகட்டத்தில் பாருங்கள், குழந்தையே கிடையாது, பையனுக்கு குழந்தை பிறக்கல. என்ன வந்து நிறைய பேருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி பேசுகிறாங்க. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று விஷயம் தான், நீங்கள் தண்ணி அடிக்காதீங்க முதல்ல, சிகரெட் குடிக்காதீங்க, அப்புறம் வந்து சிக்கன் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு தான் கேட்டால் தான் அதுக்கப்புறம் நான் அடுத்து மருந்தே சொல்லுவேன். மருந்து மீன்ஸ் இலைகள் தான் சொல்லுவேன். நான் வந்து மாத்திரைலாம் கொடுக்கல, அவங்க வீட்டில் இருக்கிற இலையை பறித்து சாப்பிட சொல்லுவேன், அவர் தான்.
இந்த ஒரு விஷயத்தை தான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ உங்கள் இந்த நேர்காணல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்காக உங்களுக்கு தெரிஞ்சு எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த தாதுக்களோ இல்லை வந்து இந்த மாதிரி தாவரங்களோ, இதை வந்து நம்ம என்ன மாதிரியான ஒரு தாவரங்களை பயன்படுத்தலாம் டெய்லி யூசேஜுக்கு?
ம் ம் இல்லை, நீங்கள் இதை முடிச்சிடறேன் நான், இந்த குழந்தை மேலே முடிச்சிடறேன். அதுக்கப்புறம் ஞாபகம் இருங்க, நானே சொல்கிறேன். இப்போ வந்து இந்த பசங்களும் சரி, இந்த பொண்ணுங்களும் சரி, குழந்தைங்க பாவம் அப்புறாணி குழந்தைங்க அவங்களுக்கு தெரியாது. அந்த சிக்கனை டிவியில் விளம்பரத்தை பார்த்து அதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை பிறக்கிறத தன்மையே போயிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது கேட்டீங்க, என்ன இலைகள் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு கேட்டீங்க. முருங்கை இலைக்கு மிஞ்சி ஒரு மருந்தே கிடையாது. இன்றைக்கி ஆண்மை வேணுமா முருங்கை இலை, குழந்தை ஸ்ட்ராங்காக இருக்கணுமா முருங்கை இலை, எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணுமா முருங்கை இலை, சதை ஸ்ட்ராங்காக இருக்கணுமா முருங்கை இலை, நரம்பு ஸ்ட்ராங்காக இருக்கணுமா முருங்கை இலை, கண்ணு நல்லா தெரியணுமா முருங்கை இலை, கண்ணு முடி தலைமுடி நல்லா இருக்கணுமா முருங்கை இலை. இது மாதிரி உடம்புல அத்தனை நாடி நரம்புகளுக்கும் தேவை முருங்கை இலை. அதான் அந்த பழமொழி சொல்லுவான், முருங்கை மரம் வச்சுட்டாக்க வந்து கோலுண்டி நடப்பவனும் ஏதோ சொல்லுவாங்க ஒரு பழமொழி. எங்கே நீங்கள் சொல்லுங்கள் அதை. இல்லை சார், முருங்கை மரம் வச்சுட்டாக்க தடி ஊண்டி நடக்கிறவன் தடியை தூக்கி போட்டு நடப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க.
முருங்கை தடி எடுத்து கரெக்ட்.
ஏன்னா முருங்கை மரத்துக்கு அவ்வளோ சத்து, முருங்கை மரத்துக்கு மட்டுமே. அது மட்டுமா, எத்தனை மரங்கள் இருக்குது நம்மக்கிட்ட, அத்தனை மரங்களும் சத்து. ஒருத்தன் ஃபாரின்லேருந்து வந்திருக்கான், இந்த இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான். வரும்போது அப்படியே பார்த்தா மிரண்டானா, கண்ணாடி இறக்கக்கூடிய ஏசியில் ஆஃப் பண்ணியானா. என்னன்னா அங்கே ஒரே மரம் தான் இருக்குவாங்க. எங்கே ஒரு ஃபாரினில் போனால் ஒரு மரம் தான், ஏதோ ஒரு விளங்காத மரம் ஒன்று வச்சுருப்பானா, அது மட்டும் எல்லாம் வச்சுருப்பானா. ஆனால் நம்ம நாட்டில் மூலிகை மரமாக வச்சுருப்போம். புளிய மரம் இருக்கும், வேப்ப மரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், இப்படி மரமாக இருக்கும், வில்வ மரம் இருக்கும், மரமாக இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மரம் என்ன அப்படி அப்படின்னு இருக்கான். அந்த மரத்தை கூட இப்போ வெட்டுறாங்க. இலைகளில் இருக்க மரியாதை மதிப்பு இப்போ வர்றவங்கள்ட்ட கிடையாது. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இளமையாக இருக்கலாம், முதுமையை தள்ளி போடலாம், எலும்பு உடையாது, வயசுக்கு வர்றது கரெக்டாக இருக்கும், 9 குழந்தை 10 குழந்தை பெற்றுக்கலாம், எல்லாமே பெற்றுக்கலாம், எல்லாமே அந்த இதில் இலையில தான் இருக்குது. இப்போ சார் கேட்ட மாதிரி நிறைய பேருக்கு முட்டி வலி, கெண்டைக்கால் வலி, குதிங்கால் வலி, அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டார். அதுக்கு எல்லாம் ஒரே இதுதான், வஜ்ராசனம். இது வந்து வஜ்ர ஆசனம், வஜ்ரம் மாதிரி நம்ம உடம்பை காப்பாற்றுற வஜ்ராசனம். அது மட்டும் இல்லை, இது சாப்பிட்டு செரிக்கலை அப்படின்றதுக்கோ இல்லை வந்து டூ பாத்ரூம் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கோ இது வந்து பண்ணால் ரொம்ப அற்புதமான ஒரு ஆசனம். அது நம்ம நிறையா தர்காவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த தான் இதில் தான் உட்காந்துருப்பாங்க. இது வந்து பண்ணாக்க ரொம்ப நல்லது. முட்டி வலியே இருக்காது, கெண்டைக்கால் வலி இருக்காது, குதிங்கால் வலி இருக்காது. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து சப்த வஜ்ராசனம். இது வந்து அப்படியே படுத்துட்டிங்கன்னா இடுப்பில் வலி இருந்தாலும் சரியாயிடும். இடுப்பு வலி, அடி வயிறு வலி, இது வந்து இந்த வலி வந்து அப்படியே இதெல்லாம் ஃபுல்லாக அந்த தொடையில் இருக்க வலியெல்லாம் கூட போயிடும். இன்னும் அந்த கையை வந்து இப்படி நீட்டினீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீட்டும் போது முதுகுலேருந்து கழுத்துலேருந்து அத்தனை வலியும் உங்களுக்கே ரிலாக்ஸ் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இந்த அப்படி நீட்டிட்டிங்கன்னா ஃபுல் பாடியை ஸ்ட்ரென்த் பண்ணும். அதுதான் ஒரு 5 நிமிஷம், நான் ஒரு மணி நேரம் இருப்பேன். ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு அப்படியே பழக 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 உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து நிறையா நிறையா நன்மைகள் உடம்புக்கு கிடைக்கும். ஒரு 1000 டாக்டரு பண்ணுறத இந்த ஆசனம் பண்ணோம் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இதை நீங்கள் ரெகுலராக பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், யாருன்னா துணைக்கு வச்சுக்கோங்க. துணைக்கு வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். மாலை முரசு டிவியை ஒரு வாட்டி 10 வாட்டி பாருங்கள். நானும் வந்து இன்னொரு வாட்டி கூட அதை ஃபுல்லாக பண்ணி காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதை பார்த்துங்க. இப்போ இந்த கையை இங்கே கொடுத்துட்டிங்கன்னா அழகாக எழுந்திருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தான் இப்படி வச்சுட்டு இப்போ வந்து இது ஃபுல்லாக உட்காந்து காமிக்கிறேன். இப்படி வந்து அப்படி வச்சிடணும். இதுதான் வஜ்ராசனம். நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். நம்ம ராஜ உறுப்புகள் வந்து அப்படியே இதாக இருக்கணும். இதில் வந்து நீங்கள் தியானம் பண்ணிங்கனாலும் நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும். வஜ்ராசனத்தில் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது கிடைக்கும். அப்போவுமே சொல்லும்போது நான் சொன்னேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் மூளை கிட்ட அது நடக்கும்னு சொன்னேன். இந்த வஜ்ராசனத்தில் செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா கிடைக்கும். இன்னொரு இது கூட நம்ம பண்ணுறோம். ஓகே, ரொம்ப ஈஸி தான். பார்க்குறது தான் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ஈஸி தான். இது பத்மாசனம் எல்லாருமே போட்டிருப்பீங்க. பத்மாசனம் வந்து இதில் வந்து நம்ம முத்திரைகள் சின் முத்திரையில் கேட்பாங்க. அந்த சமண முத்திரை நான் சொன்னேன்ல, அந்த சமண முத்திரை இதில் வந்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நிறையா உடம்பு முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கணேச முத்திரை, இந்த உடம்பு வலி ஃபுல் வலியெல்லாம் எடுத்துரும். ஃபுல் டைட்டாக ஒரு இது ஒரு 10 இது ஒரு 10 வாட்டி பண்ணும்போது அது நம்ம உடம்பு வலியெல்லாம் எடுத்துரும். கழுத்தில் நிறைய பேருக்கு வலி இருக்கும், அதெல்லாம் சரியாயிடும். அப்புறம் இதுலேயும் வந்து அதே மாதிரி நம்ம படுக்கலாம். இதுவும் வந்து படுத்திங்கனாக்கா இதுவும் ஒரு அற்புதமாக இருக்கும். நான் படுத்திருக்குமே தெரியும், ஆஹா என்னடா சொர்க்கமாக இருக்குது அப்படின்னு தெரியும். இதே அந்த கையை அப்படி லாக் பண்ணி அப்படி நீட்டிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க எல்லா வலியும், நீங்கள் இப்போ நிருபர்கள்லாம் கூட சொன்னாங்க, நான் காலையில் போனால் நைட்டு 2 மணி ஆகிடுது அப்படின்னாங்க. அவங்களாம் ஒரு 2 நிமிஷம், அந்த 2 நிமிஷம் 5 நிமிஷம் பண்ணிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக யாரோ ஒரு 10 பேர் நல்லா மசாஜ் பண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறையா இருக்குது. மாலை முரசு நீங்கள் நேயர்கள் திருப்பி திருப்பி என்ன கேட்டால் நாங்கள் வாரத்தில் ஒரு வாட்டி உங்களுக்கான தேவையானதை அத்தனையும் நாங்கள் எடுத்து போடுறதுக்கு தயாராக இருக்கோம். உங்கள் கமெண்ட் உங்களோட எங்களை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.
சூப்பர். இவ்வளோ நேரம் நம்ம மாலை முரசு நேயர்களுக்காக உங்களுடைய மருத்துவம் சார்ந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க, உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ மாலை முரசு நேயர்கள் சார்பாக உங்களை வந்து சந்தித்து இந்த இன்டர்வியூ எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிக சந்தோஷமான ஒரு விஷயம். ஒரு actor, அதுக்கப்புறம் ஒரு ஃபிட்னஸ் எந்தூசியாஸ்டிக், ஒரு ஸ்டண்ட் டேரக்டர்லாம் தாண்டி ஒரு நல்ல மனிதர்கிட்ட பேசின ஒரு அனுபவம் வந்து கிடைச்சிருக்கு. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி. மாலை முரசு நேயர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் தொழில்நுட்ப கலைஞருக்கும் மீண்டும் ஒரு முறை தலை வணங்கி வணங்க நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மருத்துவத்தை மக்களுக்கு கொண்டு போய் சொல்லணும்னு நினைக்கிறவங்களே வந்து கடவுளுக்கு நிகரானவங்க. எனக்கு என்ன அப்படின்னு போகாமல் இந்த மருத்துவத்தை நம்ம மக்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. எனக்கு ஃபுல்லாக சொல்லிட்டோமான்னு தெரில. ஆனால் நீங்கள் தொடராக என்னை வந்து கேட்கணும்னு நான் உங்களை வேண்டுகோள் விடுக்கிறேன். இன்னும் நிறையா நோய்களை என்னால் சரி பண்ண முடியும் அவங்க வீட்டில் இருக்க அஞ்சரை பெட்டி மூலியமாக. அதனால் அது இன்னும் நம்ம நிறையா பேசலாம். எல்லாத்துக்கும் மேலே அம்மா அப்பா சொன்னதை கேளுங்க. தாய் தான் உலகத்திலே மிகப்பெரிய கடவுள். அந்த தாயும் தந்தையும் தான் கடவுள். அந்த தாய் தந்தை சொல்கிறத கேட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஜெயிக்கலாம். நண்பர்கள் 1000 பேர் சொல்லுவாங்க, பக்கத்துலேயே இருப்பாங்க. இப்போல்லாம் நண்பர்கள்னு சொல்லுவாங்க, சொல்லிகிட்டே சொல்லுவாங்க, இவன் என்னடா எப்படா சாவான் அப்படின்னு தான் பார்ப்பான். அதனால் நீங்கள் வந்து அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களால் முடியுங்கிறத நீங்கள் திரும்பி தினசரி சொல்லுங்கள். உங்களால் முடியாது எதுவுமே இல்லைங்கிறத தினசரி சொல்லுங்கள். கண்ணாடி முன்னாடி உட்காருங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் உங்கள் மூளை வந்து உங்களை மைண்ட் பண்ணணும், செட் பண்ணுறது தான். இப்போ இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டரில் செட் பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து ரோபோலாம் செட் பண்ணுறாங்க. எப்படி செட் பண்ணுறாங்க அது நம்ம சொல்கிறது கேட்கல. அது மாதிரி தான் மூளை. நம்ம மூளை வந்து லட்சக்கணக்கான நரம்பு மண்டலத்தோடு சேர்ந்தது. யாரும் இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கல. நரம்பு எவ்வளோ இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அது இல்லாமல் நம்ம மண்டை ஓட்டில் எழுதி வச்சுருக்காங்க, அது யாருக்குமே தெரியல. நான் நேற்று ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், சிங்கப்பூர்லேருந்து கேட்டாங்க மண்டை ஓட்டில் எழுதிருக்கேன். அவர் வந்து மண்டை ஓட்டில் எழுதியிருக்கா அப்படிங்கிற. ஆமாங்க எழுதியிருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் அவர் சிங்கப்பூர்லாம் பார்த்து கேட்டு ஆமாங்க எல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறாரு. அப்போ மண்டை ஓட்டில் நம்ம எல்லாத்துக்குமே எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே நமக்கு இறைவன் கொடுத்தது. இறைவன் கொடுத்தது நீங்கள் தப்பான வழியில் போகாமல் அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு உங்களால் எதையும் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கையில் உங்கள் உடம்பை நல்லபடியாக உங்களால் காப்பாற்ற முடியும். 200 வயசு வரைக்கும் வாழலாம், 120 வருஷம் அசால்ட்டாக வாழலாம். அதுக்கு ஒழுக்கம் முக்கியம். நான் அப்போவுமே சொன்ன மாதிரி ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்கமாக இருந்து நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றணும். உங்கள் எல்லாரையும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்தோடு சொல்லிக்கிறேன். உலகத்திலே இந்தியா தான் மிக ஒரு நல்ல நாடுன்னு எல்லாமே சொல்லுவாங்க. அதில் தமிழகத்தில் பிறக்கிறவன் புண்ணியமானவன் ஆனவன். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் சித்தர்களும் புனிதர்களும் நிறையா மருத்துவம் அங்கே இருக்குது. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
Jaguar Thangam சார் கிட்ட உங்களுக்கு கேட்கணும்னு விரும்பக்கூடிய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நேர்காணலில் அதுக்கான விளக்கத்தை கேட்கறதுக்கு முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.
healthy ஆக இருக்கிறதுக்கு மாலை முரசை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு நான் சொல்லேன்னா, உண்மையிலே வந்து எனக்கு இது ரொம்ப நல்லா பிடிச்ச ஒரு சேனலாக இருக்குது. என்னென்னா, உடம்பை எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்கன்னா உண்மையிலே ராயல் சல்யூட் பண்ணுங்க. உடம்பு எப்படி கெட்டு போகிறது அப்படின்றதுக்கு நிறையா இருக்குது. உடம்பு எப்படி வச்சுக்கணுங்கிறதுக்கு ஒரு மாலை முரசு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க. அவங்களும் உங்களை மாதிரி நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைங்க. எல்லாரும் உலகத்தில் நான் மட்டும் நல்லா இருக்கணும் இல்லை, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அது எல்லாருக்கும் நீ அனுப்பிவிட்டு எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. நன்றி, வணக்கம்.